என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasushyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
Delhi aamaadmi M P sanjaysingh அவர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் நான்காம் தேதி அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டாரு. அவருக்கு இன்று உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இருக்கிறது. போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினால நீண்ட காலங்களாக ஒருவரை வந்து சிறையில் அடைக்க கூடாது, அது மட்டுமல்ல அந்த சோதனையின் போது பணம் எதுவும் கைப்பற்றப்படவில்லை போன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டு அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கியதாக கூறப்படுது. அந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய இந்த சூழல்ல இவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
aamaadmiparty கிடைத்த ஒரு வெற்றி தான், இந்தியா கூட்டணிக்கும் இது ஒரு வெற்றி தான். நீங்கள் சொல்வது போல மக்களவைத் தேர்தலிலே இது ஒரு ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணத்தான் செய்யும். குறைந்தபட்சம் delhi, பஞ்சாப், ஹரியானா இந்த மூணு மாநிலங்கள்லையும். என்ன காரணம்னா, இந்த மூணு மாநிலங்கள்லையும் இடியோட பிரச்சனைகளுக்கெல்லாம் உள்ளாகி தவிக்கிற வியாபாரிகள் நிறைய இருக்காங்க. அரசியல்வாதிகள் இருக்காங்க, ஆனால் வியாபாரிகள் அதிகம். காரணம், நமக்கு அரசியல்வாதிகள் தான் நமக்கு பெயர் தெரியும், அவர்கள் தான் வந்து பத்திரிகைகளில் செய்தியா டிவிகளில் செய்தியா அடிபடுறாங்க. ஆனால் உண்மையிலேயே இடி வந்து ஒரு மிரட்டல் ஆயுதமாக தான் பயன்படுத்தப்படுது, குறிப்பா பிஎம்எல்ஏ. என்ன காரணம்னா, ஒரு ஆக்ட் வந்து வெறுமனே வரி கிடையாது, அந்த சட்டத்தை இயற்றுபவர்களின் நோக்கம். இன்னும் சொல்ல போனால் இன்டென்ட் ஆஃப் the லா தான் மோர் இம்பார்ட்டன்ட். சட்டத்தை இயற்றுபவர்களின் நோக்கம் தான் புனிதமானது. காரணம் என்னன்னா, இதுக்காகத்தானே ஒரு சட்டத்தை நம்ம ஏற்றிருப்போம் இந்த காரணங்களுக்காக. அப்ப இது வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டுக்கு போகுது. எண்பத்தி எட்டுல வந்து சர்வதேச நாடுகள்லாம் பேசி போதைப் பொருள் கடத்தல் இதெல்லாம் தடுக்கணும், ஆயுத கடத்தல், போதை குறிப்பா போதைப் பொருள் கடத்தல் ஒரு பெரிய சாம்ராஜ்யமா வளருது, நாடுகளோட இறையாண்மைக்கே அச்சுறுத்தலா இருக்கு. இப்படியெல்லாம் பேசித்தான் படிப்படியாக ஒவ்வொரு நாடுகளும் சிறப்பு சட்டங்களை அமல்படுத்தும் போது இந்தியாவும் பிஎம்எல்ஏ கொண்டு வந்தது. அப்ப பிஎம்எல்ஏயோட நோக்கம் என்ன? சாதாரண குற்றங்கள் இல்லைன்னா வந்து லஞ்ச ஊழலில் ஈடுபடுபவர்கள் இவர்களையெல்லாம் தடுப்பதானா இல்லை, அதுக்கு வேற சட்டம் இருக்கு. லஞ்ச ஊழல் குற்றமா? நிச்சயமா குற்றம் தான், மாற்று கருத்தே கிடையாது. ஆனா சட்டம் வேற. அப்ப பிஎம்எல்ஏ ஏன் கொண்டு வரீங்க அப்படின்னா, பிஎம்எல்ஏ வந்தா ஜாமீன் கிடைக்காது, இவ்வளவுதான் சிம்பிள். நமக்கு பிடிக்காதவனை உழுதுக்கு போடுறதுக்கு ஒரு வசதியான சட்டம் பிஎம்எல்ஏ. ஆனா அந்த சட்டத்துக்கு ஏன் அந்த சிறப்பு அதிகாரம் கொடுத்தாங்கன்னா, போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், ஆயுத கடத்தல்காரர்களை அவங்கள வந்து நம்ம வந்து சிறையில வைக்கணும், அப்பதான் அவங்க சாம்ராஜ்யத்தை அடக்கி ஒடுக்க முடியும். அதுக்காக போடப்பட்ட ஒரு சட்டம். ஸோ தொடர்ந்து பாரதிய ஜனதா வந்து அதை தவறா பயன்படுத்துதுங்கிறது அனைவருக்குமே தெரிந்த விஷயம், வெட்ட வெளிச்சமாயிருச்சு. நேத்தைக்கு கூட சுப்ரீம் கோர்ட்ல தவறா தான் பயன்படுத்துறாங்க. எப்படின்னா, உச்சநீதிமன்றம் வந்து மெரிட்ல ஜாமீன் கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தது. அப்படி மெரிட்ல ஜாமீன் கொடுத்திருந்தா பல பேருக்கும் வந்து அந்த தீர்ப்பு முன் உதாரணமா அமைஞ்சிரும். நீதிபதிகளே காலையில சொல்றாங்க, நாங்க வந்து மெரிட்ல தீர்ப்பு கொடுத்தோம்னா எத்தனையோ வழக்கு ட்ரையல்ல இருக்கு, நிறைய வழக்குல ஜாமீன் கிடைக்காம உள்ள இருக்காங்க, அவங்க கதியை பார்த்துக்குங்க அப்படின்னு சட்டிலா சொன்ன பிறகு அவசரமா வந்து அது ரெண்டு மூணு நாள் தள்ளி போட சொன்னாங்க, முடியல. மத்தியானம் போஸ்ட் லஞ்ச் செஷன்ல எடுக்கிறதுக்குள்ள நாங்க வந்து கேட்டுட்டோம், இடியோட சிறப்பு வழக்கறிஞர் சொல்றாரு, கேட்டுட்டோம், ஜாமீன்ல விடுறதுக்கு எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. நீ ஆட்சேபனையை தெரிவிச்சாலும் ஜாமீன்ல விட போறாங்க. அப்ப எப்படி ரெக்கார்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க? ஆர்டர் பார்த்து படிச்சு பார்த்தேன்னு நேற்று நான் ஆர்டர் படிச்சு பார்த்தேங்க. இடி வந்து நோ அப்ஜெக்ஷன் சொன்னதுனால ஜாமீன். ஆனா உண்மையிலேயே ஜாமீன் வந்து கொடுப்பதற்கு முன்னால் நீதிமன்றத்தில் நடந்த என்னென்ன வாதங்கள், பிரதிவாதங்கள், இது எல்லாமே வந்து லைவ்லா மாதிரியான தளங்கள்ல வந்து வெர்பாட்டிமா கிடைக்குது, அதாவது வரி வரியா கிடைக்குது. அதை படிச்சு பார்த்தோம்னா இடி கேஸ் வந்து ரொம்ப டுபாக்கூர் கேஸ்ன்னு தெள்ள தெளிவா தெரியும்.
அதான் நீதி நீங்கள் சொன்னது போல நீதிமன்றம் வந்து இந்த ஜாமீன் வழங்கியதை வந்து எந்த வழக்குக்கும் முன்னுதாரணமாக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இதுல ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுகிறது என்னன்னா, ஜாமீன் வழங்குறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள், சோதனையின் போது பணம் கைப்பற்றப்படவில்லை, போதுமான ஆதாரம் இல்லாமல் நீண்ட காலமாக ஒருவரில் சிறையில் அடைத்து வைக்க முடியாது. இதுதானே ரொம்ப முக்கியமான விஷயமா அங்க பேசப்படுது.
அப்படின்னா கையோட சிசோடியாவை விடுதலை செஞ்சிருக்கலாமே, அவர் ஒன்றரை வருஷமா இருக்காரு. செந்தில் பாலாஜி எவ்வளவு மாசமா இருக்காரு? சரி, அது வந்து உண்மையான பாயிண்ட் இல்லைங்க. அதாவது நம்ம வாதம் வைக்கும் போது அப்படி வைப்போம். பொதுவாக வந்து நம்ம பிணை கேட்டு வாதம் வைக்கும் போது வழக்கறிஞரா அப்ப நானே அந்த வாதம் தான் வைப்பேன். இவ்வளவு நாளா சிறையில இருக்காரு, எந்த முன்னேற்றமும் இல்லை, அவர் வெளியில விட்டாலாம் ஒன்றும் சாட்சியத்தை கலைக்க மாட்டாரு, இப்படிதான் வாதம் வைக்கிறது. அந்த வாதங்கள்லாம் சரிதான். ஆனா நுணுக்கமான வாதம் வந்து எப்படி வைத்தார்கள்னா, அப்ரூவரோட ஸ்டேட்மெண்ட், இந்த அப்ரூவரோட ஸ்டேட்மெண்ட்ல வந்து ரெண்டு வகையான ஸ்டேட்மெண்ட் வருங்க. எக்ஸ்கல்பேட்டிவ் ஒரு ஸ்டேட்மெண்ட், அது என்னன்னா ஒருத்தரோட இன்னசென்ஸை ப்ரூவ் பண்ற ஸ்டேட்மெண்ட், அதாவது ஒரு குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். இன்னொரு ஸ்டேட்மெண்ட் நேர ஆப்போசிட். இந்த அப்ரூவர் வந்து ஒன்பது ஸ்டேட்மெண்ட்ல வந்து இந்த sanjaysingh குற்றமற்றவர்னு சொல்றாரு, அவருக்கு இதுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லைங்கன்னு சொல்றாரு. பத்தாவது ஸ்டேட்மெண்ட்ல வந்து இல்ல இல்ல அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்றாரு. அப்போ ஒன்பது ஸ்டேட்மெண்ட்டை நீங்க கணக்குல எடுக்காம பத்தாவது ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் எப்படி கணக்குல எடுக்க முடியும்? இதுதான் மேஜர் ஆர்குமெண்ட்.
அதாவது நான் ஒரு ஒரு கோடி ரூபா ஒரு கோடி ரூபாய் ரெண்டு தவணையில கொண்டு போய் அவர் வீட்டுல கொடுத்தேன், இதுதான் வந்து அவர் ஸ்டேட்மெண்ட்டே, அவ்வளவுதாங்க. அந்த ஒரு கோடி ரூபாய் நீங்க சொன்ன மாதிரி பணம் பறிமுதல் ஆகல, அதோட ட்ரையல் இல்லை, மணி எங்க போச்சு என்ன அதெல்லாம் ஒன்றும் யாருக்கும் தெரியாது, ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இல்லை. முக்கியமான விஷயத்த நீதிபதிகள் கேட்டாங்க. சரிங்க அப்படின்னா அந்த ரெண்டு கோடி ரூபாய் லஞ்சம்னு வச்சுக்குவோம், அப்போ லஞ்சம் வாங்கினதுக்காக நீங்க பிஎம்எல்ஏல நடவடிக்கை எடுக்க முடியுமா? இதுதான் கேள்வி. இது அப்படியே நீங்க செந்தில் பாலாஜிக்கு அப்ளை பண்ணி பாருங்க. செந்தில் பாலாஜி மேல இருக்கிற வழக்கு ஜாப் ஸ்கேம், அதாவது வேலை கொடுப்பதற்கு லஞ்சம் வாங்கினார், அது சம்பந்தமான வழக்குகள். அதுக்கு பிறகு பல பல ஆண்டுகள் கழித்து இடி அதுக்குள்ள போகுது. லஞ்சம் வாங்கின பணம் சட்டவிரோத பண பரிமாற்றம்னு சொல்லுது. அப்போ பிஎம்எல்ஏ ஆக்ட் கீழே லஞ்ச பணம் சட்டவிரோத பணம்னா பிக் பாக்கெட்டும் சட்டவிரோத பணம் தானே, திருடுறதும் சட்டவிரோத பணம் தானே, கொள்ளை, பர்குலரி, அதெல்லாம் தனித்தனி செக்ஷன்ல கவர் ஆகிற விஷயம் ஐபிசிலையும் சிஆர்பிசிலையும். அப்போ நீங்க ஒட்டுமொத்தமா எல்லா ஆஃபென்ஸையும் பிஎம்எல்ஏ கீழே கொண்டு வந்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ள தூக்கி போட வேண்டியதுதான், யார வேணாலும் போடலான்னு ஆயிரும். இது வந்து டேஞ்சர். என்னன்னா, ஒண்ணு அந்த சட்டத்தை நீர்த்து போக செய்யுது, பிஎம்எல்ஏங்கிற சிறப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்யுது. இரண்டாவது, யாரை வேணாலும் கைது செய்து எவ்வளவு நாள்னாலும் சிறையில் வைக்கலாங்கிற ஒரு கட்டற்ற அதிகாரத்தை இடிக்கு தருது. இடிக்கு தரும்போது என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா, இடியே லஞ்ச லாவண்யத்துல ஈடுபடுது. உதாரணமா இங்க அங்கித் திவாரி கைதாகி உள்ள இருக்காரு. அப்ப அங்கித் திவாரி பேர்ல அவர் இத்தனை லட்சம் ரூபா வந்து சட்ட ஒரு ரூபானாலும் சட்டவிரோத பணம் பண பரிமாற்றம் தானே, கிட்டத்தட்ட பல லட்சம் வாங்கியிருக்காரு. அப்ப அந்த பல லட்சமும் சட்டவிரோத பண பரிமாற்றம் அப்படின்னு சொல்லி அவர் பிஎம்எல்ஏ கீழே கொண்டு வர முடியுமா?
இப்ப arvindkejriwal அவர்களுக்கு எதிராக அந்த போதுமான ஆதாரம் இன்னும் கிடைக்கல போல. ஏன்னா அமலாக்கத்துறை வந்து அவருடைய ஐபோனை ஓபன் பண்றதுக்காக ஆப்பிள் நிறுவனத்தையே தொடர்பு கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க, அவருடைய பாஸ்வேர்டு அவர் கொடுத்தாருன்னா நீங்க ஓபன் பண்ணிக்கங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்தாங்க. இந்த நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இடி வந்து இப்ப kavitha கேஸ்லயும் கிட்டத்தட்ட இதே இதுதான். என்னன்னா, அவங்க வந்து ஐபோனோட ஃபேஸ் டைம் ஆப் மூலமா வந்து உரையாடி இருக்காங்க. அதை வந்து அவங்க கேட்டு பாஸ்வேர்டு கேட்கும்போது அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனா அதுல வந்து நிறைய கான்வர்சேஷன் டெல் ஆயிருக்கு. இப்ப நீங்களே ஒரு வாட்ஸ்அப்ல எவ்வளவு கான்வர்சேஷன் நீங்க வச்சிருக்க போறீங்க? ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல டெல் ஆகத்தானே செய்யும். நான்லாம் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்க டெல் பண்ணணும். என்னன்னா அவ்வளவு மெசேஜ் வரும்போது நான் அதை சிஸ்டத்துல இப்ப திருப்பி லோடு பண்ணும்போது எனக்கு லோட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. ஸோ நான் வந்து அப்பப்போ வந்து அதை டெல் பண்ணி மேக்சிமம் வாட்ஸ்அப் வந்து ஒரு ரெண்டு நாளைக்குள்ள வச்சிருப்பேன். சில பேர் டிசப்பியரிங் மெசேஜஸ் போட்டு அப்பப்போ அவங்க தானே அழிஞ்சிருது. நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா போட்டோ அனுப்புவாங்க, அவங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள போட்டோ வாட்ஸ்அப்ல இல்லாமலே போயிடும். அப்படி செல்ஃப் செட்டப்பே பண்ணிக்கலாம். ஆனா இடி என்ன சொல்லுதுன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலோ இல்ல வந்து கவிதாவோ இவங்க இப்படி எடுக்கிறது அது மறைக்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் செஞ்சாங்க.
அதனால வந்து ஃபோரன்சிக் சென்ட்ரல் ஃபோரன்சிக்கு அனுப்பி நேஷனல் ஃபோரன்சிக் அனுப்பி ரிட்ரைவல் மெத்தடு மூலமா நாங்க வந்து ரிட்ரைவ் பண்ண போறோம். அதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதாவது நீங்க உங்க ஐபோனை முதல்ல இப்போ ஆப்பிள் நிறுவனத்துல கேட்டாங்களா, அவங்க தரலையா, இது வந்து முதல் ஸ்டெப்பு. அது பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா இதை தூக்கி இதுக்கு அனுப்புவாங்க, நேஷனல் ஃபோரன்சிக்கு. நேஷனல் ஃபோரன்சிக்கு ஐபோனை ஓப்பன் பண்ணும். ஓப்பன் பண்ணி அதுல இருக்கிற எல்லாம் அவங்க என்னென்ன இது இருக்கோ எல்லாத்தையும் எடுக்கும். arvindkejriwal என்ன சொல்றாரு, என்னோட பொலிட்டிக்கல் வியூகத்தை எல்லாம் எடுக்கிறதுக்கு தான் இந்த பிளான்னு அவர் சொல்றாரு. எது எப்படி இருந்தாலும் it will take time இல்லையா? அப்போ அவ்வளவு நாளும் அவர் உள்ளதான் இருக்கணும். என்ன சொல்லுவாங்கன்னா, இடி ஒவ்வொரு ஜாமீன் மனு வரும்போதும் நாங்க இன்னும் வந்து நாங்க ஃபோரன்சிக் அனுப்பியிருக்கோம், நேஷனல் தேசிய தடய அறிவியலுக்கு அனுப்பியிருக்கோம், வரல. ஆக ஒருத்தரை வந்து கா எவ்வளவு நாள் சிறையில் வைக்க முடியுமோ அவ்வளவு நாள் சிறையில் வைக்கணுங்கிறத ஒரு நோக்கமா கொண்டு செயல்படுறாங்க. அப்போ இது ஒரு பெரிய துர்நோக்கம். இப்போ அமெரிக்கா மாதிரி நாடுகளும் ஜெர்மனி மாதிரி நாடுகளும் யூஎன் மாதிரியான சர்வதேச அமைப்பும் ஏன் இதுக்குள்ள வருது அப்படின்னா, பிஎம்எல்ஏ சட்டத்தை ஏத்து இல்ல, பிஎம்எல்ஏ சட்டத்தை பயன்படுத்துகிற இடியின் துர்நோக்கத்தை ஏத்து. ஸோ அது வந்து பொலிட்டிக்கலா ரிலேட் ஆகுது. ஏன்னா இடி வந்து யாரு கண்ட்ரோல் கீழே இருக்கு? நிர்மலா சீதாராமன் கண்ட்ரோல் கீழே இருக்கு, நிதியமைச்சர். நிதியமைச்சர் யாரு கீழே இருக்காங்க? பிரைம் மினிஸ்டர் கீழே இருக்காங்க. இந்தியாவில என்ன நடந்துட்டு இருக்கு? தேர்தல் நடந்துட்டு இருக்கு. அப்ப எல்லாத்தையும் முடிச்சு போட்டு உலக நாடுகள் கவலையோட பாக்குது.
ஆனா உலக நாடுகள் ஒரு பக்கம் அழுத்தம் கொடுக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனாலுமே delhi அமைச்சர் atishi அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வைத்திருக்கிறாங்க இல்லையா? அதாவது பாஜகவில் சேர்ந்து விடுங்கள், இல்லைன்னா வந்து அமலாக்கத்துறையின் கடுமையான சோதனைகளை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஒரு மிரட்டல் கொடுத்ததா சொல்லியிருக்கிறாங்களா? அது எப்படி பாக்குறீங்க?
அது வந்து உண்மைதான். என்ன காரணம்னா, இன்னைக்கு காலையில இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து இது பற்றி ஒரு ரொம்ப விரிவான ஒரு கட்டுரை. அதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தஞ்சு டாப் தலைவர்கள் அரசியல்வாதிகள் bjpக்கு வந்து கிராஸ் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து மத்திய புலனாய்வுத்துறையில ஏதாவது ஒரு வழக்குல இருந்தாங்க. bjpக்கு கிராஸ் ஆன உடனே அந்த வழக்குகள்லாம் வந்து வாபஸ் பெறப்பட்டனன்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியல் போட்டிருக்காங்க. அதுல காங்கிரஸ்ல பத்து பேரு, சிவசேனால நாலு பேரு, திரிணாமுல் காங்கிரஸ்ல மூணு பேரு, சமாஜ்வாதியில ஒண்ணு, ஒய்எஸ்ஆர்பி அதாவது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ல ஒண்ணு, தெலுங்கு தேசம் பார்ட்டியில ரெண்டு, ஐஎன்சிபியில நாலு. இவ்வளவு பேர் வந்து வேற கட்சிகள்ல த பிரபல தலைவர்களாக இருந்து அவங்க எல்லாருமே வந்து bjpயில சேர்ந்து பாவ விமோசனமும் புண்ணிய ஸ்நானமும் பெற்றவர்கள். அப்போ இது பட்டவர்த்தனமா வெளியில தெரியுது, அந்தந்த மாநிலங்கள்ல ரொம்ப தெரியும். இப்ப தமிழ்நாட்டுல வந்து பயந்து யாருமே உண்மையிலே bjp போல. அந்த வகையில வந்து தமிழ்நாடு அரசியல்வாதிகளை நம்ம பாராட்டலாம், எந்த கட்சியா இருந்தாலும். ஆனா பிற மாநிலங்கள்ல இதை பயந்து போனவங்களுக்கு பின்னாடியும் நிறைய நிழல் பக்கங்கள் இருக்கு. நிழல் பக்கங்கள் எத்தனை வருஷமா இருக்குன்னா பல வருடங்களாக இருக்கு. அப்ப bjp அவங்க அவர்களோட அமைச்சர்கள் கிளைம் பண்ற மாதிரி இடி வந்து ரொம்ப நேர்மையா நடக்குதுங்க, இடி மாதிரி ஒரு புனிதமான ஆர்கனைசேஷனை நீங்க கரைப்படுத்துறீங்க, தேர்தலுக்காக கொச்சைப்படுத்துறீங்கன்னு சொல்ற மாதிரி இருந்தால் ஒன்று இவர்களை சேர்த்துடக்கூடாது.
இல்ல சேர்த்த உடனே வழக்க வாபஸ் வாங்கியிருக்காங்க. அப்ப ரெண்டையும் கோரிலேட் பண்ணி பார்க்கத்தானே செய்வாங்க. இப்போ அன்புமணி கிளைம் பண்றாருங்க, bjp bjp யில சேர்ந்தது வேற எந்த வகையில சரின்னு. ஆனா அவர் பேர்ல சிபிஐ வழக்கு இருக்க. மெடிக்கல் காலேஜுக்கு வந்து அனுமதி கொடுக்கும் போது ஏற்பட்ட முறைகேடுகளுக்கு சிபிஐ வழக்கு ரொம்ப நாளா நிலுவையில் இருக்கு. பத்து வருஷமா bjp அரசாங்கம் அதை எந்த முயற்சியும் எடுக்கல, முன் முயற்சியும் எடுக்கல. இடையில வந்து பல கட்டங்கள்ல வந்து அது bjp கூட்டணி தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் bjp கூட்டணி தான், இப்பவும் bjp கூட்டணி தான். சரி, அன்புமணி அப்ப சட்டவிரோத பண பரிமாற்றம் செஞ்சிருப்பார்ல, அதாவது லஞ்சம் பெற்றுக்கொண்டு மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்தார், இது குற்றச்சாட்டு. லஞ்சம் கொடுத்தால் சட்டவிரோத பணி பண பரிமாற்றம் வருது, இதான் செந்தில் பாலாஜி வழக்குல வைத்திருக்கிற வாதம். பல வழக்குகளையும் அதுதான். இப்போ உதாரணமா sanjaysingh, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற sanjaysingh வழக்குலயும் ஒன்னு ஒன்னு ரெண்டு கோடி ரூபா ரெண்டு தவணை, அது லஞ்ச பணம். ஆனா அது சட்டவிரோத பண பரிமாற்றம். ஏனென்றால் அந்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் இருக்கிற அந்த மூணு கூறுகள் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுது. பிளேஸ்மெண்ட், லேயரிங், இன்டகிரேஷன், இந்த மூணு கூறும் பிஎம்எல்ஏல வரணுங்க. பிளேஸ்மெண்ட்னா பணம் பெறுதல், சட்டவிரோத பணம் குற்ற பணத்தை பெறுதல், அதை பல இடங்கள்ல வைத்தல், அப்புறம் வந்து அது லேயரிங், அது பல்வேறு வகைகளில் பறந்துபட்டு பறந்து விரிந்து விரித்தல், அப்புறம் இன்டகிரேஷன், நாட்டின் பொது பொருளாதாரத்தோட இணைத்தல். இந்த மூணு கூறும் வர்றதுனால எல்லாமே வந்து பிஎம்எல்ஏ வருதுங்கிறது அவங்க வாதம். ஆனா பிஎம்எல்ஏ வந்து ஒரு ஷெடியூல்டு அஃபென்ஸ் இருக்கு, இன்னென்ன குற்றங்கள்லாம் பிஎம்எல்ஏ கீழே வருதுன்னு இருக்கு. அதுல ஜென்ரலான பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டும் இருக்கு. ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு இவங்க இப்படி செய்யும் போது இதுல ரியல் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அந்த delhi அமைச்சர் சொல்ற மாதிரி யாரை வேணாலுமே மிரட்டலாம், அது ரொம்ப சிம்பிள் தான். அப்போ அரசியல்வாதிகள் மேல புகார்கள் இந்தியால எத்தனை பேர் மேல இருக்கு? தொண்ணூறு சதவீதம் பேர் பேர்ல இருக்கு. புகார் இல்லாத அரசியல்வாதி யாராவது இருக்காங்க? தயவு செஞ்சு சொல்லுங்களேன். மன்மோகன் சிங் வந்து நேற்று ரிட்டையர் ஆயிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு புகாரே இல்லாம இருந்தது அவர் ஒருத்தர் தாங்க. முப்பத்தி மூணு வருஷம் வந்து ராஜ்யசபா எம்பி, அதுக்கு முன்னாடி வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னரு, முப்பத்தி மூணு வருஷம் டென்யூர்ல அஞ்சு வருஷம் வந்து நிதி அமைச்சர், பத்து வருஷம் பிரதம அமைச்சர். மன்மோகன் சிங்கோட ரெக்கார்டு. எந்த ஒரு புகாரும் அவர் பேர்ல வந்ததே கிடையாது. ரொம்ப அப்பழுக்கற்ற அரசியல்வாதி. எத்தனை பேர் இருக்காங்க இவங்க? ரொம்ப குறைவு. அப்போ யார் பேர்ல வேணாலும் நீங்க வழக்கு போடலாம், கண்டிப்பா போடலாம். ஆனா வேற சட்டங்கள் இருக்குல்ல, அந்த சட்டங்களை எதுக்கு வச்சிருக்கீங்க? அப்போ எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா ஒழிச்சு கட்டிட்டு ஒரே சட்டம் பிஎம்எல்ஏன்னு வச்சா வக்கீலாச்சும் அந்த சட்டத்தை ஒழுங்கா படிச்சு கிடிச்சு வருவாங்களே. இந்த மூணு சட்டத்தை நீங்க மாத்தி வச்சிருக்கீங்க, இனிமேல் அதை படிச்செல்லாம் சொல்லவே முடியாது. அடிப்படை சட்டம் மூணையும் மாத்தியாச்சு, யார்ட்டையும் கன்சல்டேஷனே பண்ணாம. அது amitshah விருப்பம் போல இருக்கு, மூணு சட்டத்தையும் மாத்திட்டாரு. எந்த வழக்கறிஞருக்கும் இனி அந்த மூணு சட்டத்துல இருந்து கூறு எடுக்கவே முடியாது, ஜட்ஜுக்கு எடுக்க முடியாது, போலீஸ்காரனுக்கு எடுக்க முடியாது, எஃப்ஐஆர் போடுறதுக்கு எடுக்க முடியாது. ரைட், அவன் பிஎம்எல்ஏ ஒன்னையாவது படிச்சுக்கோங்களா, அது நீங்க மாத்தாம இருக்கீங்கல்ல.
பல்வேறு சர்ச்சைகளுக்கு நடுவே சிபிஐயின் இருபதாம் ஆண்டு துவக்க விழாவில் கலந்து கொண்ட chandrachud அவர்கள் வந்து சிபிஐ, ஐடி போன்ற அந்த விசாரணை அமைப்புகளுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். அதாவது நீங்க சோதனை போகிற இடத்துல அந்த தனிநபருடைய அந்த சாதனத்தை பறிமுதல் செய்யும் போது நடுநிலைமையோடு நடந்துக்கோங்க, நேர்மையோடு நடந்துக்கோங்க, இது போன்ற அறிவுரை வழங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, தனிப்பட்ட மனிதரின் சுதந்திரத்துல தலையிடுறதுல கூட நீங்க வந்து ஒரு நடுநிலை தன்மையோட நடந்துக்கோங்க, அது போன்ற அறிவுரைகள் வழங்கியிருக்கிறாரு. அதாவது நீதிமன்றங்கள்ல பல்வேறு வழக்குகள்ல உச்சநீதிமன்றம் கடுமையாக பேசியிருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா ஒரு சிபிஐ ஆண்டு விழா துவக்க விழாவுல ஒரு நீதிபதி இப்படி பேசுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாட்டோட நிலைமையை சுட்டி காட்டுறாரு. ஆனா அதெல்லாம் பிரயோஜனமே இல்லைங்க. சிபிஐ கூண்டு கிளின்னு காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே உச்ச நீதிமன்றம் தன்னோட தீர்ப்புலேயே குறிப்பிட்டிருக்கு. அப்புறம் என்ன கூண்டு கிளி சிறகடிச்சிட்டு சுதந்திரமா பறந்துருச்சா? அதெல்லாம் பிரயோஜனம் இல்லைங்க. அதாவது இதுல வந்து அடிப்படையா நம்ம எப்படி இந்த நாட்டோட அரசியல் அரசியல் அமைப்பு அமையணும்னா, first of all nation nation is more important. ஆனா government government is not important. தேசம் இன்னைக்கு நிலைத்ததுங்க. அரசாங்கம் இன்னைக்கு bjp அரசாங்கம் இருக்கும், நாளைக்கு வேற அரசாங்கம் வரும், அது மாறிட்டே தான் இருக்கும். ஜவஹர்லால் நேரு அரசாங்கம் இருந்துச்சு, இன்னைக்கு modi அரசாங்கம் நடக்கு. ஆனா நேஷன் இம்பார்ட்டன்ட்ங்கிற நினைப்பு இன்னைக்கு யாருக்கு இருக்கு? இதுதான் இதோட சிக்கல், அடிப்படை சிக்கல். சுப்ரீம் கோர்ட்டும் எல்லா சந்தேகங்களுக்கும் அப்பாற்பட்டதாங்கிற இது எனக்கு எப்போதுமே உண்டுங்க. அவங்களோட பல தீர்ப்புகளை பார்த்தீங்கன்னா பெஞ்சுக்கு பெஞ்சு மாறும். அப்போ ஏன் வந்து ஒரே மாதிரியான அணுகுமுறை வந்து நீதிமன்றங்களே இல்லை? நீதியரசர்கள் ஒரு சில பேர் வந்து அவங்க வந்து ஒரு தார்மீக உயர்ந்த பீடத்துல ஏறி அறிவுரைகளை வழங்குறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா அந்த அறிவுரைகள் கடைபிடிக்கிறதுங்கிறது அதிகார வர்க்கத்துக்கு ரொம்ப ரொம்ப கடினம். என்ன காரணம்னா, அதிகார வர்க்கம் யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னா அரசியல்வாதி கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப பிரதமர் வந்து இல்ல உள்துறை அமைச்சர் கூப்பிட்ட, ஏப்பா அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணுங்கப்பா, ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா, ஐயா எஜமா அதெல்லாம் முடியாதுங்க எஜமா, அவர் ரொம்ப நேர்மையானவர், நாங்க நடுநிலையோட தான் நடந்துக்க முடியும், அது எப்படிங்க கைது பண்ண முடியும் அப்படின்னு எந்த அதிகாரி சொல்லுவான்? எப்படி சொல்லுவாங்க? அவன் தான் வந்து எனக்கு வந்து போஸ்டிங் வேணும், நான் delhi யில இருக்கணும், பம்பாயில இருக்கணும், எனக்கு அந்த போஸ்டிங் தான் வசதின்னு ஆசைப்படுறானே. எந்த போஸ்டிங் போட்டாலும் போற அதிகாரிகள் சில பேர் இருந்தாங்க. எனக்கே தெரிஞ்ச நண்பர்கள், ஐஏஎஸ் நண்பர்கள் தான். அவங்க மெட்ராஸ்ல தலைமைச் செயலகத்துல முதலமைச்சர் அறையில போஸ்டிங் போட்டாலும் ஒண்ணுதான், ராமநாதபுரத்துல மண்டபத்துல கேம்ப்ல போட்டாலும் ஒண்ணுதான். They don't bother. எங்க போனாலும் சம்பளம் ஒண்ணுதாங்க. அங்க இருக்கிற நிலைமையை நம்ம சீர்திருத்துவோம். நிறைய பேர் என்கிட்ட ரொம்ப சொல்லுவாங்க, சந்தோஷமா இருக்கும் கேட்கறதுக்கு. ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம் இத்தகைய அதிகாரிகளை. அந்த அதிகாரிகளை அரசியல்வாதிகள் உண்மையிலேயே பெரிய பதவியில வச்சிருப்பாங்களா? ஐயய்யோ இவன் சரிப்பட்டு வர மாட்டாயா, எது கேட்டாலும் வியாக்கியானம் பண்ணுவான் இப்படிதானே நினைப்பாங்க அரசியல்வாதி. அப்போ யார் வசதிப்படுறாங்களோ அவங்கள உயர்ந்த பதவியில் வைப்பதுதான் அரசியல்னு ஆயிடுச்சு.
இப்படியான அரசியல் நிலைமை இப்படி தொடரும் போது மக்களுக்கு என்ன கடமை வாக்காளர்களாகிய நமக்குன்னா, இதெல்லாம் உணர்ந்து நம்ம ஓட்டு போடணும். பொதுவாக என்னுடைய கருத்துங்க, மிருகபல மெஜாரிட்டி ஆணவத்தை தான் தரும். தொடர்ந்து நான் அதை பார்த்துட்டு தான் வரேன். அது ராஜீவ்காந்திக்கும் அந்த ஆணவம் இருந்துச்சு, இந்திரா காந்திக்கும் அது வந்துச்சு, இன்னைக்கு மோடிக்கும் இருக்கு. சர்வாதிகாரத்தின் உச்சிக்கு போயிடுவாங்க அவங்க. நம்மளை விட்டு ஆள் இல்லை, நம்ம சொல்றதுதான் அப்படின்னு வரக்கூடாது. அப்போ வாக்காளர்கள் அதை உணர்ந்து எந்த ஒரு கட்சிக்கும் குருட்டுத்தனமான பெரும்பாலான ஆதரவு கொடுக்க கூடாதுங்க. செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இல்லாம, சரிபார்த்து சமன் செய்ய அமைப்புகள் இல்லாம ஜனநாயகம் சிறக்காது.
நன்றி சார். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜூன் நான்கு தெரியும் மக்களின் மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.